Welcome to Saranya Sathya's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பேபி பிரியாணி. அதாவது குழந்தைங்களுக்கு வந்து நம்ம வந்து நம்ம சாப்பிட்ற மாதிரியே வந்து பிரியாணி வச்சு கொடுக்கலாம். நல்லா வெஜ் பிரியாணி மாதிரியே அளவான மசாலா போட்டு வச்சு கொடுக்கலாம். எங்கள் பாப்பாவுக்கு வந்து இப்போ வயசு வந்து ஒரு ஒரு வருஷம் ஒரு ஒன் இயர் த்ரீ மந்த்ஸ் ஆகுது. ஒரு வருஷம் முடிஞ்சு மூணு மாதம் ஆகுது. இப்போ வந்து எங்கள் பாப்பா வந்து ஸ்வீட்டை விட காரம் தான் நல்லா விரும்பி சாப்பிடுது பாப்பா. நாங்கள் பிரியாணி செஞ்சு சாப்பிடும்போதே வந்து அந்த ஸ்மெல்க்கு வந்து கொஞ்சோண்டு கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்போம். நாங்கள் நல்லா சாப்பிடுவோம். பாப்பாவுக்கும் கொஞ்சம் கொடுப்போம், சாப்பிடும் பாப்பா. அதே மாதிரியே நம்ம தனியாக வந்து நம்ம குழந்தைங்களுக்கு எப்படி பிரியாணி த பிரியாணியை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, எப்படி கொடுக்கலான்னு ஒரு ஐடியா தான் இது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நாங்கள் எடுத்துருக்கிறது அப்படியே அந்த பிரியாணி டேஸ்ட்லேயே செய்யணுன்றதுக்காகவே நாங்கள் எடுத்துருக்க வந்து சீரக சம்பா அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். சீரக சம்பா அரிசி வந்து ஒரே ஒரு ஸ்பூன், செர்லாக் ஸ்பூன் இருக்கும்ல, அதில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் வந்து சீரக சம்பா அரிசி. இதை நல்லா வந்து கழுவி ஊற வச்சுக்கோங்க. வாங்க காய்கறியில் என்னென்னு பார்ப்போம். இதில் முதல்ல வந்து வெங்காயம், ஒரே ஒரு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரு ஒரு பல் வெள்ளைப்பூடு. தக்காளியில் வந்து கால் தக்காளி தான், பெங்களூர் தக்காளி தான் சேர்த்துருக்கேன். கால் தக்காளி. அப்புறம் வந்து கொத்தமல்லி தழை. இதில் வந்து நாங்கள் மிஸ் பண்ணது வந்து புதினா இலை மட்டும் மிஸ் பண்ணியிருக்கோம். புதினா இலை எங்ககிட்ட கிடைக்கல. உங்ககிட்ட இருந்தால் ரெண்டே ரெண்டு இலை புதினா இலையும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம நம்ம விருப்பப்பட்ட காய் குழந்தை மொத மொதல் நம்ம கொடுக்குறதுக்கு என்னென்ன காய் பாப்பா சாப்பிட்டு தான் கொடுக்கலாம். கேரட் வந்து ஒரு அரை கேரட் இதில் சேர்த்துருக்கு. அப்புறம் ரெண்டே ரெண்டு காலிஃப்ளவர், ரெண்டு காலிஃப்ளவர் பூ இருக்குது பாருங்கள். அதை வந்து ஏற்கனவே வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு லைட்டாக கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கு. ரெண்டே ரெண்டு காலிஃப்ளவர் பூவு. இது வந்து பச்சை பட்டாணி, வேக வைக்கலை, நார்மல் பச்சை பட்டாணி. இது வந்து உருளைக்கிழங்குலையும் கால் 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 உருளைக்கிழங்கு, பீன்ஸ் வந்து ஒரே ஒரு பீன்ஸு, இதெல்லாம் எடுத்திருக்கோம். மசாலானா நான் சொன்ன மாதிரி எங்கள் பாப்பா கொஞ்சம் காரம் சேர்க்குன்றதுனால நான் தைரியமாக கால் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்கள் குழந்தைங்க காரமே சுத்தமாக சா சாப்பிடலைன்னா கூட காரத்தை அவாய்ட் பண்ணிட்டு மித்ததெல்லாம் சேர்த்துக்கோங்க. இங்கே வந்து நான் கால் ஸ்பூன் மிளகாத்தூள், மல்லித்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன், சோம்புத்தூள் வந்து ஒரு அரை அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்து உப்பு உப்பு தேவையான அளவு. நெய் வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்திருக்கு. முந்திரி பருப்பு ரெண்டு முந்திரி பருப்பு. இது வந்து என்னென்னா தேங்காய் பால். அதாவது இந்த சாப்பாடு வைக்கிற அளவுக்கு தேங்காய் தேங்காய் பால் வந்து தண்ணி எடுத்து இந்த சாப்பாடு வேகிற அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறணும். இதுக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். அந்த தண்ணியில் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் துருவின தேங்காவை நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம், அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நீங்கள் வச்சாவே அப்படியே வந்துடும். அதில் எடுத்த தேங்காய் பால் தான். இல்லை நீங்கள் நார்மலாக தேங்காய் பால் எப்படி எடுக்கணுமோ அந்த மாதிரியும் கூட எடுத்துக்கலாம். இது வெறும் ரெண்டு ஸ்பூன் தேங்காவை சுடுதண்ணியில் ஊற வச்சு நம்ம காய்கறியை சாப்பாடுக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்து வச்சுருக்கு. இப்போ வாங்க இதை வந்து எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு நம்ம குக்கரில் வேக வைக்கணும்.
நம்ம பிரியாணி வைக்கிற மாதிரியே ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் நெய்யை ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்ச காய்கறி எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். முதல்ல அந்த முந்திரி பருப்பு கொஞ்சோண்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டாச்சு. போட்டுட்டு வெங்காயம், தக்காளி, வெள்ளைப்பூடு, நீங்கள் வேணும்னா இஞ்சி கூட சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து இஞ்சி சேர்க்கலை, ரொம்ப காரமாயிரும்னு பயத்தில் சேர்க்கலை. இது அப்படியே எல்லாமே வந்து லைட்டாக ஒரு வ கரண்டியை வச்சு இப்படி வதக்கிக்கோங்க. ரொம்பலாம் இல்லை, லைட்டாக அப்படி வதக்கிக்கோங்க. அப்புறம் நம்ம எடுத்து வச்ச அந்த மிளகாத்தூள், மல்லித்தூளை லைட்டாக சேர்த்துக்கலாம். உப்பு எல்லாமே தேவையான அளவு அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம ஊற ஏற்கனவே வந்து அரிசியை கழுவி ஊற வச்சாச்சு. அந்த அரிசியுமே சேர்த்து ஒரு வறுத்துக்கோங்க. இதை அப்படியே சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே வடிகட்டி எடுத்து வச்ச தேங்காய் பால் அதையும் நம்ம சேர்த்துக்கிறோம். அவ்வளோதான். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம எப்பயுமே வந்து சின்ன குக்கர், குழந்தைங்களுக்கு சின்ன குக்கரில் தான் வைப்போம். அந்த குக்கர் வந்து பெரிய அடுப்பில் வைக்காமல் சின்ன அடுப்பில் மீது வச்சிங்கன்னா தான் நல்லா வெந்து வரும். இல்லைன்னா இதில் சீக்கிரமே ச விசில் வந்து உள்ளே வந்து வேகாத மாதிரி இருக்கும். அதனால் சின்ன அடுப்பில் வச்சு ஒரு மூணு விசில் வச்சு நம்ம எடுக்க போகிறோம். இப்போ நாலு விசில் வச்சு எடுத்ததுக்கப்புறம் நம்மளுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்குற பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம கரண்டியில் மசிச்சு கொடுக்கலாம். ஒரு